சிந்து, நான் உனக்காக பழம்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இந்தா சாப்பிடு சிந்து. இந்தா, எனக்கு போதும், நீ சாப்பிடு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சிந்து. உனக்கு தான் நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு, நீ தான் சாப்பிடணும், சாப்பிடு. என்னால வலி தாங்க முடியல டாக்டரு, என்ன எப்படியாச்சும் தூங்கவே. சரி சிந்து வா, நீ மடியில படுத்துக்கோ. சிந்து, உனக்கு இப்போ கால் வலி எப்படி இருக்கு? நீ என் கூட இருந்தா நான் எப்பேற்பட்ட வலியையும் தாங்கிப்பேன் டாக்டரு. சரி, நம்ம இப்பயே கிளம்புனாதான் இந்த காட்டை விட்டு வெளியே போக முடியும். நீ எப்படி டாக்டர் என்ன தூக்கிட்டு போவ? நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் உன்னை தூக்கிட்டு போறேன். நீயும் செழியனும் கோயிலுக்கு பின்னாடி இருக்க ஆத்தங்கரையில ரொம்ப நேரமா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தத நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ ஏன் என்கிட்ட இதை சொல்லல? அன்னைக்கு அவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து என்ன பேசிட்டு இருந்தீங்க? அங்க என்ன நடந்துச்சுன்னு உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நீ கொஞ்சம் கொஞ்சமா செழியனை மறந்துரு காயத்ரி, அதுதான் நமக்கு நல்லது. உன் மனசு மாறுற வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் காயத்ரி. என்னது, சிந்து வந்திருக்கா சிவாவோட? டேட், அந்த சிந்து நம்மள முட்டாளாக்கிட்டா. இப்பதான் நான் அவளை பாத்துட்டு வரேன் டேடி. மறுபடியும் வந்துட்டாரே அவ.